பிரா கைகே காரியாக காவேரி உப்பு எண்ணி தினம் ஐக்குதால அடைத்தடை தரக்கெரிக்கம் நான் பூமி சாங்க அசோசனை வச்சு ஆகி நரவணிய கண்ணு மூணு வச்சுருக்கு தெரியப்பா சார் அப்படே நரவண்ட கண்ணு மதி சித்தா கூட ஊர் தான் பரிஹாரம் அப்படின்னு ಮುಂದಿನ ಗಂಧ ಅಲ್ಲಿ ಬಾಸ್ ಬೇಕು ಅಂದರೆ ಯಾಕೆ ಮಕ್ಕಳ ಭಕ್ತಿ ನಾಲ್ಕು ಜನಕ್ಕೆ ಮಕ್ಕಳ ನಟಿಸ್ಕೊಳ್ತೀರ ನಾಲ್ಕು ಜನಕ್ಕೆ ನೆಟ್ಟು ಪುಟಾರ ಫೀಲ್ ನಂತ ನಟಿಸ್ತಾರೆ ಆ ಪ್ರಕಾರ ಈಗ ಪುತ್ರ ಅಬೋದ ಕಣ್ಣು ಬಟ್ಟಿಸ್ತೀವಿ ಅಪೇಕ್ಷ ಪ್ರಕಾರವಾದ ಕೆಲವರು ವ್ಯಕ್ತಿ ಮತ್ತು ಪ್ರದೇಶ ಮೂಲಕ ಭಕ್ತಿಯ ಸಂಸಾರ ಹಾಲ ಹೊರಗಡೆ ಹಾಲು ಮತ್ತೆ ಎಂಥ ಹೆಚ್ಚು ಮತ್ತೆ ஆ பிரச்சாரதிகளை கட்டின சர்வாதி பாதுகாப்பு பலகாரம் நணமாண்டிய கண்ணுமையான பாத காய்த்து கொண்டு இது மண்ணிலே பிதாக்கி வெட்டக்கார மந்திரங்கே ஜெயசாலி அமைச்சர் ಇದು ಮಾನವೀಯ ಸಂದೇಶದ ಜನವಾಹಿನಿ